பாடு, பாட்டு பாடு பார்க்கலாம்.
இந்த பாட்டு
இதுல உனக்கு என்ன பாட்டு ரொம்ப பிடிச்சது?
இந்த பா
தத்தி தத்தி
இந்த இந்த புக்கு தான் பிடிச்சிருக்கு.
இந்த புக் பிடிச்சிருக்கா? சரி, தத்தி தத்தி ஓடி வா பாடிரு.
தத்தி தத்தி ஓடிவா,
ம்
தவழ்ந்து தவழ்ந்து ஓடிவா,
ம் முத்து போல சிரித்து வா,
முட்டை போல சிரித்து வா,
ம். முகம் சிவக்க ஓடி வா,
முகம் சிரித்து ஓடிவா,
முகம் சிவக்க ஓடி வா.
முகம் சிரித்த
புக் இப்படி எல்லாம் பண்ணலாமா? பண்ணக்கூடாதுல்ல. ஆ. சரி, இதுல பாட்டெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருக்கா? ஜாலியா இருக்கா பாட? ஆ? பாட்டெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் யார் எழுதுனா? இந்த பாட்டுல உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தானே? யார் எழுதுனா இந்த பாட்டெல்லாம்?
சரணக்கா.
ச- சகானாக்கா இல்ல, மரிய ஜோசப் தாத்தா எழுதியிருக்காங்க இந்த பாட்டை. சரியா? யார் எழுதுனாங்க?
மரியஸ் தோஷ தாத்தா.
ஜோசப் தாத்தா. சரி, இது எல்லாரையும் படிக்க சொல்லலாமா இந்த புக்க? எல்லாரும் பாட்டு பாடுங்க சொல்லலாமா? சொல்லு, அப்ப நீ சொல்லணும்ல. ஒய்யார சிட்டு படிங்க சொல்லு.
உயார் படிங்க,
ஆஹ் பாட்டெல்லாம் பாடுங்க, பாட்டெல்லாம் பாடுங்க.
ஆய் பாட்டெல்லாம் பாடுங்க.
சூப்பரா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு,
இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஆஹ் சரி.